ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டை வச்சு ஒரு சூப்பரான சைடிஷ் பார்க்கலாங்க. இந்த சைடிஷ் வந்து சப்பாத்தி, பூரி, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றின பின்னாடி எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கொஞ்சோண்டு சோம்பு, ரெண்டே ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா பொடியை கட் பண்ண ஒரு 2-3 பெரிய வெங்காயம் போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வணக்கிடலாங்க. வெங்காயம் மட்டும் நல்லா வணங்கணும். நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வணங்கினாதான் இந்த கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வணங்கிருச்சுங்க. ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வணங்கின பின்னாடி ரெண்டே ரெண்டு தக்காளி வந்து மீடியம் சைஸில் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு வணங்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். குழம்பு கிரேவி வந்து சூப்பராக இருக்கும். தக்காளி நல்லா வணங்கிருச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூளுங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி மசாலாலாம் வந்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தி நல்லா வணக்கிக்கலாம். மசாலாலாம் நல்லா வணங்கிடுச்சுங்க. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கிரேவிக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதித்து வரக்குள்ளே நம்ம கொஞ்சம் தேங்காயெல்லாம் அரைச்சிக்கலாங்க. ஒரு ரெண்டே ரெண்டு துண்டு தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சோண்டு முந்திரி. தேங்காய் நிறைய சேர்த்த வேண்டாங்க, கொஞ்சமாக சேர்த்துனா போதும். கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இதை அரைச்சிடலாம். நல்லா கொதி வந்தாச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை ஊற்றிடலாம். நல்லா நைஸாக அரைக்கணும். தேங்காய் ஊற்றி ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். ஒரே ஒரு கொதியில் எடுத்தால் போதுங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு கொதி வந்தோடனே முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். தேங்காய் ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே கொஞ்சோண்டு கசூரி மெத்தி தூவி விட்டுடலாங்க. காஞ்ச வெந்தயக்கீரை தூவி ஒரு கலரு கலர்ன பிறகு முட்டையை வந்து ஒரு சின்ன கப்பில் வந்து ஒவ்வொன்றா உடச்சி ஊற்றிடலாம். ஒவ்வொரு முட்டையாக உடச்சி ஊற்றினா தான் தெரியுங்க. இல்லைன்னா அப்படியே உடச்சி ஊற்றினோம்னா நம்மளுக்கு முட்டை அழுகி இருந்தாலும் கூட தெரியாது. முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றின பின்னாடி ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. கலரிடக்கூடாது, அப்புறம் உடஞ்சிடும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, உடச்சி ஊற்றினா முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக நம்ம கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இந்த கிரேவி இட்லி, தோசை, சப்பாத்தி சாப்பாட்டுக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.